வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆவணி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி ரிஷபமனையில் குருவும் செவ்வாயும் இணைந்திருக்க இந்த ஆவணி மாதம் 10ஆம் தேதி, அதாவது 26/8/2024 அன்று செவ்வாய் பகவான் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் வீற்றிருக்க இந்த ஆவணி மாதம் 19ஆம் தேதி அன்று, அதாவது 4/9/2024 அன்று சிம்மமனைக்கு பெயர்ச்சியாகிறது. இந்த ஆவணி மாதம் முழுவதும் சூரிய பகவான் சிம்மமனையில் வீற்றிருக்க, அதாவது ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்க, சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம மனையிலிருந்து கன்னி மனைக்கு இந்த ஆவணி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 25/8/2024 அன்று பெயர்ச்சி அடைகிறது. கேது பகவான் கன்னி மனையிலும் ராகு பகவான் மீனமனையிலும் வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பமனையில் இருக்க, இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மகரமனையில் இருக்கிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத பலன்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. ஆனால் இந்த ஆவணி மாதம் 9ஆம் தேதி என்று 12ஆம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். அங்கே சுக்கிரன் நீசமாகிறார். அதாவது நீசம் அப்படின்னு என்ன, தியானத்தில் இருப்பதைப் போல, அதாவது அதனுடைய ஸ்தான பலத்தை இழக்கிறது. ஆனாலும் 12ஆம் இடத்தில் அமர்கின்ற அந்த சுக்கிரன் பெரிய கெடுதல்களை ஒன்றும் கொடுக்க போவதில்லை. 3, 8 அமர்ந்தால் மட்டும் மறைவு, பட் 12 பெரிய பாதிப்பை கொடுக்க போவதில்லை. அது குருவினுடைய பார்வை பெறுகிறது. இயற்கை சுபர் என்று சொல்லக்கூடிய அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால பெரிய தீமைகள் உங்களை ஒன்றும் கொடுக்க போவதில்லை. என்ன வெளிநாட்டுக்கு அனுப்பும், தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும், வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும். அப்ப என்ன சுப விரயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் 6, 8, 12 ஒரு மாதிரியான மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தோட கனெக்டாக இருக்கின்ற காரணத்தால எந்த ஒரு புதிய விஷயம் செய்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செய்வது நல்லது என்கின்ற அந்த மனப்பான்மை மட்டும் நீங்கள் எடுத்து விட்டால் போதும், பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் கொடுக்க போவதில்லை. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கார். ஆனால் 8ஆம் இடம் என்பது ஒரு வலிவேதனையை சொல்லக்கூடிய ஒரு இடம் என்றாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, திடீர் தனவரவு, திடீர் அதிர்ஷ்டம் வாய்ப்புகளை பெற்றுத்தரும். ஆனால் அதே இந்த செவ்வாய் பகவான் ஆவணி மாதம் 10ஆம் தேதி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு செல்வது கூடுதல் சிறப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால என்ன, மறைந்த தனம் ஏதாவது ஒரு வகையில் வரக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாள் கொடுத்து வைத்திருந்த பணம் திடீரென்று வருவதற்கான வாய்ப்புகள், இன்சூரன்ஸ் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், மறைவாக இருந்த ரொம்ப நாள் அது வரல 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 அப்படின்னு இருந்த சில தனவரவுகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கு. ஏன்னா சனி பார்க்கிறார் அல்லவா, அப்போ பேச்சு சார்ந்த விஷயத்துல எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருந்தாலே பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 8ல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன, ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா. அப்போ சில சமயங்களில் உங்களுடைய தைரியம் இல்லாத தன்மை, அதாவது இதை செய்யலாமா வேண்டாமா, அதாவது ஒரு விஷயம் செஞ்சாலும் அது சரியாக செய்தாலும் மறுபடி ரிப்பீட் பண்ணக்கூடிய தன்மை ஏற்படுத்தும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை அது கொடுத்துவிடும். அப்போ அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா செவ்வாய் 8ஆம் இடத்தில் இருக்கிறனாலையும் தனக்காரகன் 8ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் மூன்றாம் அதிபதி 8ல போய் மறைஞ்சிருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, யாரை நம்பியும் பணத்தை கொடுக்கக்கூடாது. யாருக்காவது ஜாமீன் போட்டிங்கன்னா என்ன ஆகும், நீங்கள் அதை கட்ட வேண்டியிருக்கும். அதனால் ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு 2ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ சுகஸ்தானத்தில் அதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையா இருந்து இப்போ வக்ர நிலையில் இருக்கிறார். குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. அப்போ ரொம்ப நாளா அதாவது ஒரு வீடு விற்பனை ஆகலை, ஒரு விற்பனைக்கு தடங்களையே கொடுத்து கொண்டிருக்கிறது, அது விற்றா நாம் ஒரு வேற இடத்துல ஒரு வீடு வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி எண்ணம் கொண்ட இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணத்தை ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சொந்த ஊரை விட்டு உங்களை நகர்த்தும், அதாவது உங்க சொந்த ஊரில் இந்த மாதம் பெரிய அளவுக்கு ஒரு லாபம் என்பது இல்லை. ஏற்கனவே வேலை இழந்து விட்டேன், எனக்கு 2 மாசமா வேலை கிடைக்கல, எங்கள் ஊர் சைட்லேயே நான் வேலை தேடிட்டு இருக்கிறேன், கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நீங்கள் உங்கள் ஊரை விட்டு வெளியே, அதாவது அதர் டிஸ்ட்ரிக்டில் தேடினீங்கன்னா நிச்சயமாக வேலை கிடைச்சிரும். அதர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கலாம், அல்லது அதர் ஸ்டேட்டில் இருக்கலாம், அல்லது நான் வெளிநாட்டுக்குத்தான் போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நான் இருக்கிறேன், அது செயலாக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது செயல்படுத்தக்கூடிய தன்மையை உருவாக்கிறோம். வெளிநாட்டில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்துருச்சுன்னா இப்போ கோச்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதாவது நீங்கள் வெளிநாட்டில் வேலை செய்வதற்கு அங்கீகாரம் விதி கொடுப்பினை உங்க ஜாதகத்தில் இருக்கிறது என்றால், அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்குதுன்னா இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமா அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அமைப்புல இந்த கிரக அமைப்புகள் இந்த துலாம் ராசினருக்கு இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். அப்போ ஒரு பூர்வீகம் சார்ந்த விஷயம் பிரச்சனையாக இருக்கிறது, பூர்வீகத்தில் செட்டில் ஆகலை, அல்லது ஒரு நிலம் வாங்கலை, பூர்வீக நிலம் வாங்கணும், ஒரு விவசாய நிலம் வாங்கணும், அதில் விவசாயம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இருக்கிறது. குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயத்தை நிறைவேற்றுவதற்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தான் என்ன படிக்கணும்னு நினைத்தாலும் அந்த படிப்புல சேருவதற்கான வாய்ப்புகள், ஒரு இன்ஜினியர் ஆகணும், அல்லது ஒரு டாக்டர் ஆகணும், அல்லது ஒரு வக்கீல் படிக்கணும், அல்லது நான் ஒரு ஆடிட்டர் ஆகணும். ஸோ இந்த மாதிரியான எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. 6ஆம் இடத்தில் ராகு இருப்பது நல்லது. அதாவது 6ஆம் இடம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய ஒரு இடம் அல்லவா? அந்த இடத்தில் ராகு சர்ப்பகிரகம் இருக்கும்போது 6ஆம் இடத்தை கெடுப்பார். அப்ப என்ன, கடனை கொடுக்க விடாமல் கடன் விஷயத்தை கெடுப்பார். அப்ப என்ன அர்த்தம்? கடன் உங்களை கழுத்தை நெரிக்காது, கடனை கட்டிவிடலாம் என்கின்ற அந்த எண்ண ஓட்டங்கள் உங்க மனதில் பதியும். எதிர்ப்புகள் விலகக்கூடிய தன்மை. ஆனா என்ன, வேலையை கெடுப்பார். அப்போ வேலை சார்ந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். ஏன்னா ராகு கெடுப்பார் அல்லவா? அப்ப என்ன, கடனை கெடுப்பார், ஆனா வேலையை கெடுப்பார் அல்லவா? அப்ப வேலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கோபம், ஆக்ரோஷம், தலை தூக்கக்கூடிய தன்மை. ஏன்னா செவ்வாய் 8ல இருக்கார் அல்லவா? அப்போ செவ்வாய் 8 ராகு 6ல இருக்கும்போது 12ஆம் இடத்தோட கணை உங்க ராசிநாதன் 12ல இருக்கும்போது கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் எண்ணங்கள், கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாக வரும். ஸோ வேலையை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு விட்டுவிடக்கூடாதுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 19ஆம் தேதி என்று சூரியனுடைய வீட்டில் போய் அமர்கிறார். அப்போ சூரியன் வீட்டில் அந்த புதனுக்கு ரொம்ப பிடித்த அதிநட்பு வீடுங்கிறதுனால 9, 11 கனெக்ட் ஆகுது. அப்போ பாக்கியஸ்தானமும் லாபாதிபதியும் கனெக்ட் ஆகுது. அப்போ 8ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கார். திடீர் அதிர்ஷ்டம், 6க்குரியவன் 8ல் இருக்கார். 9, 11ஆம் அதிபதிகள் இணைவு பெற்று சூரியன் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் இருக்கிறதுனாலையும் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும், அதாவது புதனும் சூரியனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கும். எதெல்லாம் நடக்காது அப்படின்னு இருந்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாமே திடீர்னு நடந்து விடும். யாரையெல்லாம் நம்ப முடியாமல் யாரெல்லாம் உங்களுக்கு உபத்திரம் கொடுத்து கொண்டு தொழிலில் வேலையில் இருந்தார்களோ அது எல்லாமே அப்படியே மாறிவிடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், இஷ்ட தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 20ஆம் தேதி அன்று, அதாவது 5/9/2024 அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி வரை இருக்கிறது. அதாவது வியாழக்கிழமை செவ்வாய் திசை யாருக்கு நடக்கிறதோ அல்லது செவ்வாய் புத்தி யாருக்கு நடக்கிறதோ அல்லது செவ்வாய்ங்கிறது யாரு, நிலம், நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, சகோதர வகையில் பிரச்சனை, தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அந்த நாளில் முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஆவணி மாதம் 30ஆம் தேதி அன்று, அதாவது 15/9/2024 அன்று குரு ஜெயந்தி வர இருக்கிறது. அப்போ குரு பகவானுடைய பிறந்த நாள். யாருக்கெல்லாம் குரு திசை குரு புத்தி நடக்கிறதோ அல்லது யாருக்கெல்லாம் கடன் சார்ந்த விஷயத்தில் வலி, வேதனை, துக்கம், துயரம் ஒரு மாதிரியான ஒரு வழிகளை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, ஸோ தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி இருப்பவர்கள் அன்றைய தினம் குரு பகவானை, நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும், அதாவது ஒரு கெடுதல்கள் நடக்காமல் இருப்பதற்கு இந்த குரு அன்றைக்கு வழிபட்டீங்கன்னா அது போக்குங்கிறது தான் அமைப்பு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதம், அதாவது ஆவணி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள்ங்கிறது நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்திகளும் மாறுபடும். இந்த மாத பலன்களை கண்டினியூஸாக ஒரு 3 மாதத்துக்கு தொடர்ந்து பாருங்க. இதில் சரியாக வரலன்னா உங்களுக்கு தசா புத்தியில் ஏதாவது ஒரு வகையில், அதாவது 6, 8, 12 தொடர்பு பெற்றிருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு.
சரி, ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்தெந்த டிகிரியில் இருக்கா, இப்போ தசா புத்தி அந்தரம் சூட்சமம் என்ன நடக்கிறது, இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2024ஆம் வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த தொழிலை நம்ம செய்யலாம், என்ன படிப்பு படித்தால் நமக்கு மிகவும் நன்று, அல்லது எப்போ நமக்கு திருமணம் ஆகும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும், எப்போ நமக்கு குழந்தை பேர் உண்டாகும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.